சுய ஒழுக்கம் தான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அடிப்படை அப்படின்று தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக எஸ் நர்மதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால் சுய ஒழுக்கம். ஆம், உங்கள் முன் பேச வந்திருப்பவர் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo S Narmatha. பக்தி இல்லாவிட்டால் இழப்பில்லை, பணம் இல்லாவிட்டால் தவறில்லை, ஒழுக்கம் இல்லாவிட்டால் வாழ்க்கையே இல்லை. ஒழுக்கம் என்ற பண்பு போதும் ஓராயிரம் படிகள் உன்னை உயர்த்துவதற்கு. ஆகையால் ஒழுக்கம் பழகு. ஒழுக்கத்தில் பிறந்ததுதான் கல்வி. ஒழுக்கமும் கல்வியும் நம் இரு கண்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒருவருக்கு உயர்வை தருவதால் அதனை உயிரை விட மேலானதாய் கருத வேண்டும். எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் உன் வாழ்க்கைக்கு துணையாக வருவது ஒழுக்கம்தான். ஒழுக்கம் உயர்வு தரும். மனிதனை மனிதனாக வாழ வைப்பது ஒழுக்கம். மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்துவதும் ஒழுக்கம். ஒழுக்கம் உனக்கு ஊதியத்தை தரும். ஒழுக்கம் ஒன்றே உன்னை உயர்த்தும். தந்தை பெரியார் அவர்கள் கூற்றுக்கிணங்க, ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லோரிடமும் தான் நடந்து கொள்வதே ஒழுக்கமாகும். ஒழுக்கத்தை இழந்துவிட்டால் மனிதனுக்கு மதிப்பு இருக்காது. சோதனைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு பொறுப்பு இருக்காது. ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். மனதில் நினைப்பதெல்லாம் மனிதன் அடைவதற்கு தயவு செய்தும் யாரும் ஆசைப்படாதீர்கள். கட்டுப்பாடுகள் நிறைந்த இடத்திலும் நீங்கள் கட்டுப்பாடாக இருப்பதை தவிர கட்டுப்பாடுகள் இல்லாத இடத்திலும் நீங்கள் ஒழுக்கமாக இருக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் வாழ்க்கைக்கு சிகரத்தை நோக்கி பயன்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சுய ஒழுக்கம் இல்லாத பணம், பதவி, கௌரவம், வெற்றி இது அனைத்தும் இருந்தாலும் இல்லை என்றுதான் அர்த்தம். இப்பொழுது நாம் நன்றாக படித்து சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கிறதை தவிர நாம் ஒழுக்கமான மாணாக்களாக இருக்க வேண்டும் என்று பலரும் நம்மிடம் கூறியிருப்பார்கள். தனக்கோ பிறர்க்கோ மனதிற்கோ உடலிற்கோ துன்பம் தராமல் இருப்பதுதான் ஒழுக்கமாகும். நல்லவற்றை சிந்தித்து நல்லவற்றை பார்த்து தரமான புத்தகங்களை கற்று பொய் பேசாமல் உண்மை பேசி நல்லெண்ணம் எண்ணங்களோடு வாழ்வதே ஒழுக்கமாகும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒரு மனிதனுக்கு சுய ஒழுக்கம் வேண்டும். சுய ஒழுக்கம் உள்ள மனிதர்கள் தான் வாழ்வில் வெற்றி அடைய முடியும், அனைத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஒரு சாலையில் இரண்டு நபர் நடந்து போகிக் கொண்டிருக்கிறார். அதில் ஒருவர் ஒழுக்கம் இல்லாமல் பெரியவர்களை மதிக்காமல் நடந்து போகிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு நபர் பெரியவர்களை மதித்து ஒழுக்கமாகவும் நடந்து போகிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது நீங்கள் யாரை மதிப்பீர்கள்? ஒழுக்கம் உள்ளவர்களை மதிப்பீர்களா? ஒழுக்கம் இல்லாதவர்களை மதிப்பீர்களா? ஒழுக்கம் உள்ளவர்களை தானே மதிப்போம். அதான் வள்ளுவர் கூறுகிறார், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று. ஜாதி மதம் பார்க்காது பழகு, ஒழுக்கமே உண்மையான அழகு. தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ எண்ணம் சொல் செயல் இவற்றால் எந்த தீங்கும் விளைவிக்காதுதான் உண்மையான ஒழுக்கம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி முடிவில் வணங்குவது ஒழுக்கம், அதுவே என் பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
மிக அருமை. சுய ஒழுக்கம் பற்றி தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு உயர்வை தரும், வாழ்க்கை துணையே ஒழுக்கம்தான்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனை மனித தன்மையோடு வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது ஒழுக்கம். அதற்கு முதலில் நம் மனதை நாம் கட்டுப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, பொய் பேசாம இருக்கிறதே ஒழுக்கம்னு சொன்னாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பொய்யும் பேசுவாரு, ஆனா அவரோட பேர் வச்சிருப்பாங்க ஹரிச்சந்திரன்னு சொல்லி. ஒரு பொண்ணு 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருக்கும், ஆனா அதுக்கு பேரு சரஸ்வதினு வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆனா ஒரு மனிதன் சுய ஒழுக்கத்தோடு இருந்தால் வாழ்க்கையில் அத்துணை வெற்றிகளையும் அடைய முடியும்ன்ற விஷயத்த நர்மதா ரொம்ப அழகா பதிவு பண்ணாங்க.